திருச்செந்தூர் அருகே தைப்பொங்கலை முன்னிட்டு விற்பனைக்காக பனங்கிழங்கு பிடுங்கும் விவசாயம் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தேரி செம்மணல் பகுதிகளில் ஆண்டுதோறும் பனங்கிழங்கு விவசாயம் செய்யப்படும். இந்த தேரி செம்மணல் பழங்கிழங்கிற்கு தனி மவுசு உண்டு. மேலும் இங்குள்ள பனங்கிழங்கு தமிழகம் மட்டுமன்றி வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. மிகவும் மருத்துவ குணம் கொண்ட இந்த பனங்கிழங்கு ஆண்டுதோறும் தை, மாசி, பங்குனி ஆகிய மாதங்களில் விவசாயம் செய்யப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள தேரி குடியிருப்பு கிராமத்தில் பனங்கிழங்கு விவசாயம் முக்கிய பங்காற்றி வருகிறது. இந்த நிலையில் தைப்பொங்கலை முன்னிட்டு இன்று பனங்கிழங்கு பிடுங்கும் விவசாயம் மும்முரமாக தொடங்கியது. நல்ல விளைச்சல் இருப்பதாக விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். மேலும் விற்பனைக்காக தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதாக தெரிவித்தனர். நல்ல விளைச்சல் இருப்பதால் போதிய விலை கிடைக்கும் என எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.
மகசூல் கிடச்சிருக்கு. இந்த வருஷம் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல மகசூல் கிடச்சிருக்கு. இனி வழக்கம் போல் இனி நல்ல விலை கிடைக்குமான்னு பார்க்கணும். இனி தான் நாங்கள் மார்க்கெட்டுக்கு இன்றைக்கி ஏற்றுமதி செய்கிறோம். என்ன விலை கிடைக்கும், நான் எதிர்பார்த்த விலை கிடைக்குமா இல்லையாங்கிறது தெரியல. ஆனால் கிழங்கு நல்ல விளைச்சல் நல்லா இதாக இருக்குது. எங்களுக்கு கிளைமேட்டுக்கு ஏற்றாப்ப எங்களுக்கு கிழங்கு இந்த வருஷம் நல்லா அமோகமாக விளைஞ்சிருக்கு.
ஆனால் அந்த கிழங்கு வந்து நீங்கள் இங்கேருந்து கொண்டு போவீங்களா, இல்லை வியாபாரம் நேரில் வந்து எடுத்துகிட்டு போவாங்களா?
இல்லைண்ணா, நாங்கள் வந்து வியாபாரி வந்து எங்கிட்ட வந்து எதிர்பார்த்த விலைக்கு எடுக்க மாட்டாங்க. நிறைய கழிப்பாங்க. அது போக கழிச்சிட்டு 3 தினுசாக பிரிப்பாங்க. பிரிச்சுட்டு அதில் மொதல் ரகத்துக்கு 3 ரூபாவும் ரெண்டாவது ரகத்துக்கு 2 ரூபா. அது ரொம்ப அது எங்களுக்கு நஷ்டம் வரும். நாங்கள் அப்படி மொத்தமாக எடைக்கு கொடுக்கலான்னு தாட்டி இருக்கோம். எடைக்கு 60 ரூபா 70 ரூபா ரேட்டு போகுதுங்கிறாங்க. நல்ல கிழங்குக்கு நல்ல விலை கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நாங்கள் அதை எதிர்பார்த்து தான் நாங்கள் கடைக்கு எடைக்கு நாங்கள் பிடுங்கி இந்த வாட்டி போடலான்னு இருக்கோம்.
உங்கள் பேர் என்ன?
சார், என்னோடய பேர் சிவன்ராஜ் சார். நான் ஒரு கடந்த ஒரு 10 வருஷமாக விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். விவசாய தொழில், விவசாயம் சார்ந்த தொழில் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். பனைக்கிழங்கு அது சார்ந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம்.
என் பேர் பட்டுக்கனி. ஒரு 20 வருஷமாக நாங்கள் இந்த தோட்டத்தில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ தற்சமயம் எங்கள் பையன் 10 வருஷமாக இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி இந்த கொட்டையெல்லாம் பெருக்கி எடுத்து போட்டு தண்ணி ஊற்றி வைக்கணும். 4 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் இதை பிடுங்கி எடுக்கணும். இப்போ பொங்கல் டைமுங்கிறதுனால நாங்கள் இப்போ பிடுங்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் எங்களுக்கு இது நல்லபடியாக கிழங்குகள்லாம் பரவாயில்லாமல் நல்லபடியாக விளைஞ்சிருக்கு. ஆனால் விலை தான் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியல. இது எப்போவுமே மார்க்கெட்டு போடுவோம், வந்து வியாபாரிங்க எடுத்தால் ரொம்ப குறைச்சி கேட்பாங்க. அதனால மார்க்கெட்டுக்கு போடுறோம், நல்ல விலை கிடைக்கும்னு எதிர்பார்க்குறோம். மற்றபடி கடவுள் தான் பார்க்கணும்.